Hello everyone. 1 year ஆனதும் குழந்தைங்களுக்கு வந்து பசும்பால் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதும் எவ்வளவு மில்க் கொடுக்கலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இதனால என்ன பாதிப்புகள் வரலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்த்துடலாம். ஸோ பசும்பால் பொறுத்தவரை குழந்தைங்களுக்கு வந்து ஆஃப்டர் 1 இயர் நீங்கள் மினிமல் குவான்டிட்டியில் ஃபஸ்ட்டு அது வந்து ஏதாவது அலர்ஜி இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு சின்ன குவான்டிட்டியில் கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக அந்த அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுவும் முக்கியமாக குழந்தைங்க எந்திரிச்ச உடனேயே நீங்கள் வந்து பசும்பால் கொடுக்கறது வந்து குழந்தைங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ பசும்பால் கொடுக்கும்போது வந்து குழந்தைங்களுக்கு வந்து இனிஷியலாக ஒரு மினிமல் குவான்டிட்டிலையும், முக்கியமாக செய்யக்கூடாத ஒரு மிஸ்டேக் வந்து பசும்பால் ஸ்டார்ட் பண்ணதுமே பாட்டில் ஃபீடிங்கை இனிஷியேட் பண்ணுறது. பாட்டில் ஃபீடிங்குமே வந்து குழந்தைங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது நல்லதில்லை. டைரெக்டாக நீங்கள் வந்து ஒரு சின்ன கிளாஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெட்டர். ஸோ பசும்பாலில் இருக்கிற சத்து வந்து குழந்தைங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக பாலாக கொடுக்கறத விட அதுலேருந்து வீட்லேயே நீங்கள் பன்னீர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு சாலிடாக கொடுக்கறது தான் பெட்டரான ஐடியாவாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் 300 ml அதை வந்து நீங்கள் மார்னிங்காக கொடுக்காம இன்டர்மிட்டண்ட்டாக கொஞ்சம் டயட்டோடு சேர்த்து அப்பப்போ கொடுக்கறது தான் பெட்டர் வே. இல்லைன்னா நைட் நேரத்தில் மட்டும் குழந்தைங்களுக்கு வந்து பசும்பால் கொடுத்துட்டு டே டைம் வந்து முக்கியமாக சாலிட் ஃபுட்டே நீங்கள் கொடுக்கறது தான் பெஸ்ட் வே ஆஃப் கிவிங் பசும்பால். Thank you.